அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன சமையல்னு பார்ப்போம். நம்ம குட்டி மெஸ்ஸில் இன்றைக்கி வந்து காலையில் இட்லி வச்சு பாசிப்பருப்பு சாம்பார் வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் பாப்பா சாறு இன்னொரு சாருக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்கேன்னா இந்த தக்காளி சாதம் தான் கொடுத்துருக்கேன். தக்காளி சாதம் வச்சு முட்டை பொரியல் பண்ணி தயிர் பச்சடி வச்சு கொடுத்தாச்சு. இப்போ மத்தியானத்துக்கு என்ன பண்ண போகிறோம்னா மோர் குழம்பு தான். மோர் குழம்பு வந்து சொரக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஆட்கள் கம்மி தான், நாளைக்கும் கம்மி தான், திரும்ப திங்கக்கிழமை தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சொரக்காய், அந்த பெரிய சொரக்காய் காமிச்சாங்க எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா கொடுத்தாங்கன்னு சொரக்காய் மோர் குழம்பு, சொரக்காய் கிரேவி, சிக்கன் பொடி போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா மட்டன் சிக்கன் மாதிரி வச்சு வச்சுருக்கேன். நாளைக்கு நான்வெஜ் எடுக்க மாட்டோம், நல்லா ஸ்மெல்லாவது கிடைக்கும்ல அப்படின்ட்டு. அப்புறம் முட்டை பொரியல் பண்ணியிருக்கேன். பசங்க முட்டை இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, அதனால் பசங்களுக்காக ஒரு 3 முட்டை போட்டு முட்டை பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரசம் இருக்குது, நேற்றுக்கு வச்ச ரசம் வந்து. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்னா நம்ம வந்து நிறைய பேரோட வந்து பழகும் போது பேசும்போது பார்த்து பேசணும், கவனித்து நல்லவங்களோட மட்டும் சேர்ந்தால் போதும். நல்லா ஒரு வார்த்தைகள் பேசுகிறவங்களோட மட்டும் இருந்தால் போதும். அதாவது இப்போ நான் இந்த சமையல் வந்து மெஸ்ஸு மாதிரி வச்சு நடத்துகிறது வந்து லாக்டவுன்லேருந்து வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். லாக்டவுன்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ 2026 இத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து ஒருத்தவங்க சந்தித்தாங்க. அவங்க வந்து நான் இன்னொரு வீட்டில் இருக்கும்போது பழக்கம் பார்த்துக்குங்க. அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் எல்லார் வீட்லேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றது தான். எங்கள் வீட்லேயெல்லாம் இல்லை, எல்லார் வீட்லேயும் வர்றது தான். எல்லார் வீட்லேயும் சண்டை இல்லாமல் வீடு இருக்காது. அது மாதிரியே எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும் பார்த்துக்கோங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போ வந்து ஆணும் பெண்ணுமே சரிக்கு சமம்னு சொல்கிறாங்க. வேலை பார்க்குறதுல என்ன தப்பு சொல்லுங்கள்? இப்போ ஒரு ஆள் சம்பாதிச்சாலே சமாளிக்கிறது கஷ்டம். இப்போ ரெண்டு பேருமே வேலை பார்த்தாலுமே இந்த நகை விற்கிற விலையில, வெள்ளி விற்கிற விலையில, நான் பொம்பளை பிள்ளை வேறு வச்சுருக்கேன், சமாளித்து கொண்டு போகிறது பயங்கர கஷ்டம் பார்த்துக்கோங்க. அவங்க சொல்கிறாங்க, உன் வீட்டுக்காரருக்கு நீ இவ்வளோ உழைச்சி கொடுக்க, எதுக்கு இவ்வளோ செஞ்சு கொடுக்க, அவன் சம்பளத்துலேயே வச்சு சாப்பிட்லாம்ல, உனக்கு இன்னும் நல்ல பேராக கிடைக்க போகுது நீ உழைச்சி அப்படின்னு கேட்காங்க. நல்ல பேர் கிடைக்கிறதுக்காக உழைப்பாங்க சொல்லுங்கள்? நம்ம பிள்ளை யாருமே அப்பா கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே அப்பா இல்லாமல் வளர்ந்து வந்திருக்கோம். அப்போ நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கோம்னா நம்ம பிள்ளைக்கு எதாவது சேர்த்து வைக்கணும் தானே நினைப்போம் சொல்லுங்கள். எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்கள். நல்லவங்களோட மட்டும் பேசி வச்சு இருங்க. ஆனால் பேசினாலுமே நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்ட கருத்துக்களை விட்டுருங்க. இப்படியும் மனுஷங்க இருக்காங்க பாருங்கள், இப்படி உழைச்சி கொடுக்கிய அப்படின்ட்டு வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன்னு நினச்சி வேலை பார்க்குறேன்னு நினச்சி சொல்லிட்டு போகிறாங்களோ, ஒரு வேளை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறது இந்த அண்ணனுக்கு நீ இவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்க செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்காங்க. எந்த விதத்தில் நடக்காங்கன்னே தெரியல. ஆனால் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அவங்க சொல்கிற வார்த்தைகள்லாம் நல்லதாக எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. நல்லதை எடுக்க போய்க்க நான் இவ்வளோ வருஷமாக எல்லோரும் சொல்கிறதுல நல்லதை மட்டும் எடுக்கிறனால தான் இவ்வளோ ஒசரத்துக்கு வந்திருக்கேன். அதுவே அவங்க திருஷ்டிப்பட்டு தான் போனாங்க. வீட்டுக்கு அதை வாங்கியிருக்க, இதை வாங்கியிருக்க, இதனால தான் வாங்கினியா இவ்வளோ உழைச்ச அப்படின்னு. நல்ல வேலை யூடியூப் சேனல் வச்சுருக்கும் போது தெரியாது, தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதில் லட்சக்கணக்கில் வருதான்னு கேட்டிருப்பாங்க. வீடு எங்கே வாங்கி வச்சுருக்கேன்னு கூட கேட்பாங்க. இல்லை மோர் குழம்பு வைக்கல, இதில் தான் வச்சேன். இதே வைக்கும் போதே அடுப்பு காலியானோடனே குழம்பு வைக்கலான் இருந்தேன். அடுத்து மோர் குழம்பு கரைச்சி வச்சுட்டு மோர் குழம்பு தான் வைக்க போகிறோம். சாதம்லாம் ஒரு பக்கம் வடிச்சிட்டேன் காலையில் கொடுத்து விட்டு, இப்போ ரெண்டாவது வடித்து வச்சுருக்கேன். அதான் ஆணுக்கு பெண் சமம்னு சொல்கிறதெல்லாம் சும்மா போல இருக்குது. ரெண்டு பேரும் வேலை பார்த்தா என்ன, ரெண்டு பேரும் வேலை பார்க்கலாம். எனக்கு வேலை பார்க்குறது பிடிச்சிருக்கு, என்னோட இது அதுதான். எதுக்கு வேலை பார்க்கணும், சும்மாவே இருக்க முடியுமா? எவ்வளோ வேலை பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டே இருக்கணும். சும்மாவே இருந்தோன்னா சுகர் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும். அப்படி வர்றதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. உழைக்க வேண்டியதுதானே, சும்மா எதுக்கு வெட்டியாக உட்காரணும். என்னோட கருத்து அதுதாங்க. வேலை பார்க்கணும், எனி டைம் வேலை பார்த்துட்டே இருக்கணும். அப்புறம் கமெண்டில் யாரோ கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு 24 மணி நேரம் எப்படி பத்துது இவ்வளோ வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம சமையல் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுதான் வேலையே. அதனால் வந்து இதோட என்னோடலாம் மேலே உள்ளவங்களாம் இருக்காங்க. நீங்கள் நிறைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் இது வந்து ஒரு சிம்பிளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு மெஸ் மாதிரியாக வீட்டில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இதோட பெரியவங்கெல்லாம் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு போய் பாருங்கள். நான் வந்து ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து எனக்கு 24 மணி நேரம்லாம் வேலை பார்க்க மாட்டேன். காலையில் ஒரு 4:30 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரை தான் வேலை பார்ப்பேன். அவ்வளோதான் என்னோடய வேலை டைம். ஓகேங்க, அந்த 24 மணி நேரம் கேட்டவங்களுக்கும் சொல்லிட்டேன். மோர் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் போட்டு மோர் குழம்பு, சொரக்காய் பொரியல் பாருங்கள். கொஞ்சம் போல் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறதுக்கு வச்சுருக்கேன். எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இது பாக்கி இருக்குது, இது எனக்கு சாப்பிட்டு பார்க்குறது. எப்பயுமே நான் இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி தான் முதல்ல கொஞ்சம் போல் எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் அப்பளமும் பொரிச்சு வச்சாச்சு. இப்போ மோர் குழம்பு வந்து லைட்டாக நல்லாவே ஆறணும். ஆறணுன்னா தான் இந்த தயிர் அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கட்டி அடித்து வச்சுக்கிறணும், ஊற்றணும் பார்த்துக்கோங்க. இப்போ அவங்க சொல்லிட்டு போனது வந்து என் வீட்டுக்காரருக்கே தெரியாது. இது வந்து இவங்க வந்து பேசிட்டு போகிறது வந்து நம்ம வீட்டுக்கு, நம்ம ஒரு வீட்டுக்குள்ளேயே வேலை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்க குடும்பத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. சண்டை, அதாவது தேர் அழுத்து தெருவில் விட்ட மாதிரியே குடும்பத்தில் சண்டை இழுத்து விட்றாங்க போல இருக்குது. இவங்கெல்லாம் வந்து எச்சி கையால் ஈ விரட்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்க. எச்சி கையால் ஈ விரட்டினா அந்த சோறு ஊதுனா கூட காக்கா தூக்கிட்டு போகும்னு நினப்பாங்க போல், இல்லைன்னா ஈ தூக்கிட்டு போகும்னு நினப்பாங்க போல் இருக்குது. அவங்க இப்படி ஒரு வீட்டுக்குள்ளேயே வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இவங்ககிட்ட எல்லாம் பார்த்து உஷாராக இருங்க மக்களே. ஓகேங்க, அவ்வளோதான் எங்கள் வீட்டு குட்டி மெஸ்ஸில் சமையல். பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம்.